ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 12வது வசனம்.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன். ஆண்டவர் வேதனையோடு சொல்லக்கூடியதான காரியம், அதாவது அவர்தாமே அவருடைய வார்த்தைகளை எழுதி கொடுத்திருக்கிறார். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு, அதாவது நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அவைகளை பெற்றுக்கொண்டதாகிய நாமோ அதை அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள். தினமும் எத்தனை பேர் வேதத்தை குறைஞ்சது ஒரு அதிகாரமாவது படிப்பீங்க? இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேதத்தை அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள். நிறைய பேர் இருக்கிறீங்க, நிறைய பேர்னா நிறைய பேர் இருக்கிறீங்க படிக்காதவங்க. கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நேரம் இல்லைன்னு. அப்படிதானையா? எந்த தாயாவது தான் ரொம்ப பிஸின்னு சொல்லி தான் பிள்ளைக்கு பால் கொடுக்காம இருந்ததுண்டா? இல்லை. சரி, இந்த பிள்ளைங்களை எடுத்துக்கிடும், படிப்பு படிக்கின்னு இருக்கே, அந்த பிள்ளைங்க எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும் தான் போடக்கூடிய யூனிஃபார்ம் போடாமல் போகிறது உண்டா? இதை எதுக்கு பொதுவாக சொல்றேன்னா, உங்க மனசு அந்த இருதயம் என்ன எதை விரும்பலை? வேதாகமத்தை விரும்பலை. அதான் உண்மை. யார் யாருக்கெல்லாம் நேரம் பத்தலைன்னு சொல்றீங்களோ, யார் யாருக்கெல்லாம் என்ன சொல்றது, அதாவது எங்களுக்கு நேரம் இல்லை, அவங்க வந்து பெரிய ஆட்கள், 24 மணிக்கு ஒரு நேரம் அவங்களுக்கு பத்தாது, அதனால நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே ஐயோ சாபம்தான். என் ஆண்டவர் வேதனையோடு சொல்லக்கூடிய காரியமாகும். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன். நீங்க கையில வச்சிருக்கீங்க தெரியுமா இந்த வேதாகமம்? இதுக்காக எரிக்கப்பட்ட ஜனங்கள் ஏராளம் உண்டு. இதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீகன் பாலுங்கிறவரெல்லாம் வந்து முதல்ல என்ன தரு, கடற்கரையில மணல்ல எழுதி படிச்சாங்க. திரும்ப என்ன செய்றாங்க, நமக்காக இதை என்ன எழுதுறாங்க, தமிழ்ல மொழிபெயர்க்கிறாங்க. அப்படி இப்படி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஜனங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். எதற்காக தெரியுமா? இது அவ்வளோ தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. இந்த வேதத்துல நிறைய ரகசியங்கள் இருக்கு, இதெல்லாம் மனுஷன் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு எண்ணத்தினாலேயே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்ததான ஜனங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அப்படி நம்முடைய கைகளில் இருக்கு இந்த வேதாகமம். இப்போ என்ன, எல்லார்ட்டையும் என்ன இருக்கு? காசு பணம் இருக்கு. அதனால என்ன, போவோம் பக்கத்தில், பைபிள் எவ்வளோ? அது 100 ரூபா. பைபிள் எவ்வளோ? 1000 ரூபா. உடனே எடுப்போம், கொடுப்போம், போயிட்டே இருப்போம். அந்த பைபிளை என்ன செய்ய போறிய? காய்ச்சல் வரும்போது இல்லை கெட்ட கனவு வரும்போது இருக்க கெட்டி பிடிச்சிட்டு ஆண்டவரே, எத்தனை பேர் இருக்கிறேன்னு தெரியாது, ஆனால் உண்டு. என்னட்டே காதுபடே வந்துச்சு. அதுக்கு இல்லை வேதாகமம். அதிலே நிறைய மகத்துவங்கள் இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமத்திலே நிறைய மகத்துவங்களை கொடுத்துரு. அதாவது 1000 வருட அரசாட்சி, இறந்து போன பிறகும் நமக்கு உயிர்த்தெழுதல் உண்டுங்கிறதான காரியம். சரி, ஒரு மனுஷன் இறந்து போனான், அடக்கம் பண்ணுவோம். சரி, எரிக்கப்பட்டு போறாங்க. சிலர் என்ன கடலில் விழுந்து இறந்து போறாங்க, மீன்களுக்கு இரையாகி போறாங்க. இவங்களுக்கெல்லாம் மறுபடியும் உயிர்த்தெழுதல் உண்டா? உண்டு. சரி, அப்படிப்பட்ட மனுஷன் எல்லாம் தேவனுக்கு முன்பாக நிற்பானாம், அவனுக்கு நியாய தீர்ப்பு உண்டாம். இப்படிப்பட்டதான பல காரியங்களை உள்ளடக்கியது தான் இந்த வேதாகமம். மனுஷனானால் அவன் தேவனை குறித்து அறிய வேண்டும் என்பதான காரியங்கள் சொல்லப்பட்டு, அப்ப தேவன் எப்படிப்பட்டவர் என்பதான காரியங்கள் இதில் உள்ளடக்கி இருக்கிறது. மனம் திரும்புதல்னா என்ன, பாவ மன்னிப்புனா என்ன, ரட்சிப்புனா என்ன, இப்படி பல காரியங்களை உள்ளடக்கியது தான் இந்த வேதாகமம். ஆனா இந்த வேதாகமம் இப்ப நம்ம கையில ரொம்ப எளிதா கிடைச்சிட்டு அதுக்குடைய மகத்துவம், மகிமை, மேன்மை நமக்கு தெரியல. என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். ஆனா எத்தனை பேர் நியூஸ் பேப்பர் படிப்பீங்க டெய்லி, அல்லது எத்தனை பேர் யூடியூப்ல கொஞ்சமாவது கொஞ்சம் உலக சம்பந்தமான காரியங்களை கேட்பீங்கன்னு பார்த்தா நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப ஏன் இந்த வேதாகமத்தை படிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை? அது அந்நிய காரியம், அது தேவையில்லாத காரியம், அது பழைய புக்கு, இதெல்லாம் இப்ப எதுக்கு? ஆனா ஆண்டவர் திரும்ப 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 சொல்றாரு, இது என்னுடைய எழுத்துக்கள்.